Mahanadhi சீரியல்ல இனி எபிசோட்ல என்ன நடந்திருக்கு? இப்ப நைட் டைம் வந்துருச்சு இல்லையா? ஸோ காவேரி வீட்டுக்கு போய் தான் ஆகணும். ஏன்னா நைட்ல வீட்டுக்கு போகலைன்னா இங்க காவேரியோட வீட்டுல என்னாச்சு அப்படின்னு பயப்படுவாங்க இல்லையா? அதனால வந்து பிரியவே மனசு இல்லைனாலும் வேற வழியே இல்லை, பிரிஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயும் காவேரியும் ரொம்பவுமே ஃபீலிங்கா அழுதுகிட்டே கிளம்புறாங்க. ஸோ இருந்தாலும் நம்ம விஜய் வந்து காவேரி நீ என் கூடவே வீட்டுக்கு வந்துரு அப்படின்னு கேட்டு பாக்குறாங்க. ஆனா காவேரி இருந்துகிட்டே இல்ல இல்ல இப்ப வேணாம் அப்படின்னு சொல்றாங்க. கொஞ்ச நேரத்துல காவேரி அதையே சொல்லி பாக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் இருந்துகிட்டு எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணிட்டு நானே வந்து உன்னை அழைச்சிக்கிட்டு போறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜயே காவேரியை கொண்டு வந்து வீட்டுல விடுறதுக்காக கார்ல ஏறிக்கிட்டு வராங்க. இந்த பக்கம் raagini அதுக்கு அடுத்ததா இங்க வெண்ணிலாவை வந்து ப்ரோவோக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதாவது வெண்ணிலா வந்து பாத்தீங்கன்னா அதான் விஜய் மனசுலயே இல்லை அப்படின்னு சொல்லிட்டானே, இதுக்கப்புறம் நான் இருந்து என்ன பண்ண போறேன் அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க வெண்ணிலா. ஆனா இந்த raagini இருந்துகிட்டு நீ ஏன் புலம்புற, அந்த காவேரி வந்து சரியான ஃப்ராடு, அவளே காசை வாங்கிக்கிட்டு கான்ட்ராக்ட் மேரேஜ் பண்ணிக்கிட்டவ தானே, இப்ப வந்து விஜயையே ஏமாத்த பாக்குறா, விஜய்க்கு இது ஒண்ணு கூட புரியவே இல்லை காவேரி ஒரு ஃப்ராடுன்னு, அதனால நீ விட்டு கொடுக்க கூடாது, நீ தான் முறைப்படி அவளுக்கு புருஷன் அப்படி இப்படின்னு பொண்டாட்டி அப்படின்னு சொல்லி பயங்கரமா இந்த பக்கம் காவேரியை காவேரிக்கு எதிராக ரோகிணியை வந்து பாத்தீங்கன்னா இந்த வெண்ணிலாவை உசுப்பேத்திக்கிட்டு இருக்காங்க. இப்ப அடுத்ததா வெண்ணிலா நேரா போய் காவேரி கிட்ட வம்பிழுக்க போற மாதிரி தான் அடுத்தது வரும்னு நினைக்கிறேன். இந்த பக்கம் என்னடானா கார்ல நம்ம காவேரியை விஜய் கூப்பிட்டுக்கிட்டு வராப்ல. அப்ப ரொமான்ஸா பேசிக்கிட்டே தான் வராங்க. சோ இங்க வரும்பொழுதே வந்து கங்கா காவேரிக்கு ஃபோன் பண்றாங்க, என்ன இவ்வளவு நேரம் ஆச்சு வீட்டுக்கு வரலையா, நான் வேணா மாமாவை அனுப்பி வைக்கட்டுமா அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. இல்ல இல்ல நான் வந்துட்டேன், ஒரே டிராபிக்கா இருக்கு, அதான் கொஞ்சம் லேட்டு, நான் வீட்டு பக்கத்துல வந்துட்டேன் அப்படி இப்படின்னு ஏதோ சொல்லி சமாளிச்சிடுறாங்க. மறுபடியும் விஜய் வாங்கி அந்த போன்ல காவேரி வாய்ஸ்ல பேசி கலாட்டா பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்ல. ஃபைனலா வீட்டு பக்கத்துல வந்து காவேரியை இறக்கி விட்டுட்டு ரெண்டு பேருக்குமே பிரியவே மனசு வரல. ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி கட்டி பிடிச்சிக்கிறாங்க, முத்தம் கொடுத்துக்கிறாங்க. இதே மாதிரி இன்னைக்கு எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன பிரச்சனை ஆரம்பமாக போகுதுன்னு.